ஐம்பத்தி மூணாவது சாப்டர் இன் பிரயாகை. அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லலாம்னு நினச்சேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. ஊருக்கெலாம் போயிட்டு வந்தேன். திருச்சி தான் சொந்த ஊர். சொந்த ஊருன்னு சொல்ல முடியாது, இப்போதைக்கு அப்பா அம்மா இருக்கிற ஊர். போயிட்டு வந்தனால தான் இந்த மாதிரியான ஹேர் கட், ஷேவிங் எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி ஒரு புதுமையான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வளர்ந்த நாகப்பட்டினம், எங்கள் அப்பா வளர்ந்த சாட்டியக்குடி, இந்த மாதிரி கிராமம், இந்த மாதிரி நாகப்பட்டினங்கிற ஒரு டவுனுக்கெலாம் போயிட்டு வந்தோம். ஒரு நாஸ்டாலஜிக் ட்ரிப், ஒரு one day trip, nostalgic trip அடிச்சுட்டு வந்தோம் மொத்த ஃபேமிலியும். அப்போது அந்த கிராமத்துக்குள்ளே போகும்பொழுது நான் சொன்னேன் எங்கள் அப்பாட்ட, ஏவா எப்படிப்பா ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும்? அவர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துருக்காரு. அப்போ நான் போகல. நான் அந்த கிராமத்துக்கு போய் பல வருஷங்கள் ஆகுது, சின்ன வயசில் போனது. அதுக்கப்புறம் நான் போகவே இல்லை. ஸோ நான் ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருந்தேன். நான் எங்கள் அப்பாட்ட நான் சொன்னேன், எப்படி வந்து எல்லோரும் வந்து சும்மா வந்துட்டு வந்து பேசிகிட்டு இருப்பாங்களா, அவங்கவுங்களுக்கு வேறு வேலை இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் அந்த ஸ்டீரியோ டிப்பிக்கலான சில விஷயங்கள் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும்ல, கிராம கிராமம் கிராமந்தான், நகரத்தில் எவனும் கண்டுக்க மாட்டான், அவன் வேலையை பார்த்துக்குவான், கிராமத்தில் ஒரே குடும்பம் மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நான் நம்பக்கூடிய ஒரு ஆள் இல்லை ஆக்சுவலாக. ஆனால் எவ்வளோ தான் ஸ்டீரியோ டைப் பண்ணாலும், எவ்வளோ தான் க்ளீஷேடான ஸ்டேட்மெண்ட்டாக சில விஷயங்கள் இருந்தாலும், fact is fact, truth is truth, அதை மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த கதையை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு அனெக்டோட் சொல்லி தான் நான் ஆரம்பிக்கணும், அதனால தான். ப்ளஸ் இந்த சாப்டரில் எனக்கு இது ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஒரு ஒரு வாரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த சாப்டரில் கரெக்டாக ஒரு லூஸ்தனமான ஒரு அசோசியேஷனாக கூட இருக்கலாம். நான் எங்கள் அப்பாவோட கிராமத்துக்கு போய் எங்கள் அப்பாட்ட எல்லாரும் வந்து பேச, கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கிராமமே வந்து பேசுது. தனியாக அவர் அந்த கிராமத்தை விட்டு பல வருஷங்களாச்சு, ஆனாலும் இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டு கணக்கு புள்ளையோட பையனா கணக்கு புள்ளையோட பையனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கொஞ்சி தள்ளினாங்க எங்கள் அப்பாவை. எங்கள் அப்பாவுக்கு அறுபத்தஞ்சு வயசு. ஸோ அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் பொறாமையாக இருந்தது. நாகப்பட்டினத்தில் போனப்போ எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இப்போ நாகப்பட்டினத்தில் பெருசாக யாரும் இல்லை. ஆனால் நாகப்பட்டினம் நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பெங்களூரில் ஒரு பதினோரு வருஷமாக இருக்கோம். ஒரு பத்து வருஷம் கழித்து பெங்களூரில் புதுசாக வந்து வரோம், ஒரு இருபது வருஷம் கழித்து பெங்களூர் திடீர்னு வந்து விசிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எவனா வந்து கண்டுப்பானா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ நிறைய ஸ்டீரியோடிப்பிக்கலான விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ட்ரூத் ஆர் ஃபேக்ட் வந்து மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தடவை நம்ம கிளிஷேடாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாலும். ஏன் இந்த சாப்டருக்கு இந்த ஒரு அனெக்டோட் பொருந்தது அப்படின்னா, இந்த சாப்டர்லேயும் அந்த மலைவாழ் மக்கள், you know like they are trying to keep, அதான் ஒரு ஹோல் கம்யூனிட்டியுமே ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்குது, ரைட்? இப்போ நகரங்களெல்லாம் எடுக்கும்பொழுது முழுக்க முழுக்க இந்த இண்டிவிஜுவலிசம் கான்செப்ட் வந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த பழங்குடிகள், என் கிராமத்துக்கு போனாலே வந்து மொத்த கிராமமும் ஒரு குடும்பமாக இருக்க நினைக்கிறது, இல்லை at least they are portraying you know like like that. So அங்கே அங்கே ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கத்தான் செய்யும், ரைட்? அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த சாப்டரில் இந்த இடும்பன் இடும்பன் இடும்பியோட இந்த மலைவாழ் மக்களுடைய, இந்த காட்டு வாழ் மக்களுடைய அவ்வளோ க்ளோஸ் கம்யூனிட்டி, அவங்களுக்குன்னே ஒரு குலமுறை, உள்ள வரவங்க எல்லாரையும் போட்டு தள்ளுறது. அதாவது இப்போ சிட்டிலேருந்து எவனாவது வந்தாலே ஒரு கிராமத்துக்கு அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து எப்படியாவது போட்டு தள்ளுற மாதிரி ரொம்ப ரொம்ப க்ளோஸ்ட் கம்யூனிட்டியாக வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடும்பனோட கிராமம், லைக் இடும்பனுடைய அந்த மக்கள், அந்த குலம். ஸோ அந்த வகையில் எனக்கு லைட்டாக நான் அசோசியேட் பண்ணிக்கிட்டேன், ஒரு ஃபோர்ஸ்ட் அசோசியேஷன் கூட வச்சுக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நம்மளுடைய பர்சனல் விஷயத்தையும் சொல்லி தான் ஆகணும். ஸோ இந்த சாப்டர்லையும் இந்த சாப்டரில் ஆக்சுவலாக நான் கொஞ்சம் கம்மியாக தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். I also thought ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு சேர்த்து சொல்லிடலாம் தான் நினச்சேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பண்ணி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு கிக் ஸ்டார்ட் கொடுப்போம், டக்குன்னு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி வந்து உட்காந்துருக்கேன். இளையவனை இந்த காட்டுக்குள் மலைமக்களுக்கு உணவுக்கு வருதியே இருக்க வாய்ப்பில்லை என்று தருமன் சொன்னான். ஆம், ஆகவேதான் இந்த காட்டை அவர்கள் இத்தனை இரக்கமில்லாமல் பாதுகாத்து வருகிறார்கள் என்றான் அர்ஜுனன். இதன் எல்லைகளுக்கு மிகச்சிறந்த காவலை ஏற்படுத்தியுள்ளனர். இதற்குள் நுழைபவர்கள் அனைவரையும் தேடிக் கொள்கின்றனர். இக்காடு இக்காடு பற்றிய அச்சம் இப்பகுதியில் எங்கும் தலைமுறை தலைமுறையாக நிலவுகிறது. பீமன், யார் கண்டது, சூதர்கள் இதற்கும் இங்கே வந்து பரிசு பெற்று செல்வ செல்கிறார்களோ என்னவோ, அச்சமே மிகச்சிறந்த காவலன் என்பார்கள். இந்த லைன் நான் ஏன் நோட் பண்ணிச்சேன்னா, அச்சமே மிகச்சிறந்த காவலன் என்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஒரு ஃபியரை கிரியேட் பண்ணிட்டோம். இந்த பல படங்களில் பார்த்துருப்போம்ல, ஒரு சோவரை தொட்ட மெட்ராஸ் படத்தில் வர மாதிரி சோறு சோறை சோறை வச்சே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண ஒரு அச்சமம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா லைக் இல்லை, அதை தொட்டாலே அதை தொடக்கூடாது கரண்ட் மாதிரி அப்படிங்கிற மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டோரியை வந்து பில்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த சுவத்து மேலே. அந்த மாதிரி தான் அந்த காட்டை பற்றி தொடர்ந்து தலைமுறை தலைமுறை இந்த மாதிரியான ஒரு பில்டப் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அச்சமே மிகச்சிறந்த காவலன் என்பார்கள். ஸோ அந்த ஒரு அச்சத்தை நம்ம உண்டு பண்ணிட்டோம். இப்போ நிறைய கார்பரேட்லேயே கூட அந்த லீடர்ஸ் வந்து தங்களை பற்றி ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி வச்சுட்டு நம்மளை நெருங்கினாலே எல்லாரும் வந்து நம்மளை நெருங்கிறதுக்கே ஒவ்வொருத்தனும் அச்சப்படணும், அதுதான் நம்மளுக்கு வந்து காவல் அப்படிங்கிற மாதிரி சில கார்பரேட் லீடர்ஸ் அவங்களோட லீடர்ஷிப் ஸ்டைலில் அதை வச்சுப்பாங்க. நம்மளுடைய பாஸோட பாஸும் அப்படி தான். இதை நான் பல தடவை சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன். ஸோ அந்த அச்சத்தை நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா யாருமே அவ்வளோ ஈஸியாக நெருங்க மாட்டாங்க, ரைட்? அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ப்ளஸ் அதில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு பகடி அவர், அது சூதர்கள்ங்கிற அப்படிங்கிற அந்த கம்யூனிட்டியோட பகடி வந்து அவங்க மேலே வைக்கிற பகடி தான் ரொம்ப அருமையாக இருந்தது. சூதர்கள் இதற்கும் இங்கே வந்து பரிசு பெற்று செல்கிறார்களோ என்னவோ, அது தலைமுறை தலைமுறை அந்த அச்சம் தொடர்றதுக்கு காரணமும் சூதர்களுடைய பாடல்கள், சூதர்களுடைய கதைகள், சூதர்கள் வந்து என்ன லைக் இன்ன வே they help தம், அதுக்கு வந்து பரிசு வாங்கிட்டு போயிருக்காங்களோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி பீமன் சொல்கிறது ரொம்ப அருமையாக இருந்தது.
அதே மாதிரி முதல் லைனில் ஆகவேதான் இந்த காட்டை அவர்கள் இத்தனை இரக்கமில்லாமல் பாதுகாத்து வருகிறார்கள். அங்கே இருக்கிற நிறையா பழம் கொடி, லைக் நிறைய உணவு வகைகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரியான ஒரு ரிச் ஃபாரஸ்ட் ஏரியாவை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் இவ்வளோ இரக்கம் இல்லாமல் பாதுகாத்து வருகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தர்மன் சொல்கிறப்ப தான் இரக்கம் இல்லாமல் என்னென்னத்தை பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிற அந்த லைன் டக்குன்னு எனக்கு புரியல. ஆனால் அதுக்கப்புறம் தான் உள்ளே வர்ற எவனாக இருந்தாலும் போ டக் டக் டக்குன்னு போட்டு தந்துட்டு ஏன்னா மனிதர்களையும் அது பின்னாடி நிறைய லைன் வருது. ரொம்ப வண்ண மனிதர்கள், ஆர் வண்ணம் ஏன்னோ லைக் வண்ணத்தை தாங்குற இல்லை வண்ண மனிதர்கள், அவங்கள பார்த்த உடனே அவங்கள கொன்று அவங்கள சாப்பிட்ற அளவுக்கு கூட ரொம்ப ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு ட்ரைபாக கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தருமன் நகைத்து, ஆம், குரங்குகளுக்கு அடிமரத்தை உண்ணும் வழக்கம் இல்லை என்றான். மீண்டும் சிரித்து, இன்னும் சற்று சீர்படுத்தினால் இந்த வாழைக்காட்டை பயன்படுத்தி கொள்வதற்காகவும் பாதுகாப்பு அளிப்பதற்காகவும் இடும்பர்கள் குரங்குகளிடம் வரி கொள்ளவும் முடியும் என்றான். ஸோ ஒரு கட்டத்தில் அதுவும் நிறைய கான்வர்சேஷன் இந்த சாப்டர் முழுக்க எப்படின்னா ரொம்ப பெரிய இன்சிடென்ட்ஸ் இல்லை, it's just a travel from இந்த அஞ்சு பேர் ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு, ஏழு பேர் பஞ்ச பாண்டவர்களும் அதுக்கப்புறம் குந்தி, இடும்பி எல்லாரும் சேர்ந்து இடும்பியோட you know இருக்கிற இடத்துக்கு, அவங்களோட இருப்பிடத்துக்கு போகிறாங்க. அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு இமேஜ், அவங்களுடைய வீடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதை பற்றி நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இந்த இடத்துல தர்மனுடைய எப்பவுமே தர்மனுக்குள்ளே இருக்கிற அந்த சிட்டி மைண்டு போகவே மாட்டேங்குது. ஒரு கட்டத்தில் குரங்குகளை பற்றி பேச்சு வருது. குரங்குகள் என்னென்னலாம் இந்த காட்டை வந்து காத்துட்ருக்கு, யானைகள்கிட்டேருந்து இவ்வளோ ரிச்சான ரிச்சான in terms of like you know food supply, அவ்வளோ ஃபுட் சப்ளை உள்ள இந்த காட்டை வந்து குரங்குகள் இன்னவே like saving it from you know யானைகள், என்னடா யானைகள் வந்து துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் அப்படிங்கிறனால அது அந்த அந்த கான்வர்சேஷன் நடக்கிறப்ப உடனே தர்மன் சொல்கிற அந்த விஷயம் தான் எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. இவ்வளோ சீர்படுத்தி இந்த வாழை காட்டை வந்து பாதுகாத்துட்டு இருக்கிற த ஏன்னா குரங்குகள், இரும்பர்கள் குரங்குகளிடம் வரி கொள்ளவும் முடியும் ஏன்னா லைக் அப்படிங்கிற மாதிரி அந்த வரி கொள்ளும் அந்த டேக்ஸ் எல்லாத்துக்கும் டேக்ஸ் போட்டு என்ன லைக் வரி வசூல் பண்ணுற அந்த ஒரு சிட்டி மைண்ட் செட் டக்குன்னு தர்மனுக்குள்ளே வந்துட்டு போகுது. காட்டில் மெல்ல ஆடியபடி நின்றிருந்த குடில்களின் உள்ளே குழந்தைகள் அமர்ந்திருப்பதை காண முடிந்தது. ஒரு குடிலை வேகமாக ஆட்டி அதிலிருந்து ஒரு சிறுவன் இன்னொரு குடிலுக்கு தாவிச் சென்றான். இந்த ஒரு இமேஜே நினைக்கிறப்ப எவ்வளோ ஜாலியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஜாலின்ற சூப்பராக இருக்குது. ஒரு ஊஞ்சல்லேருந்து இன்னொரு ஊஞ்சலுக்கு தாகிற மாதிரி தான் இந்த மொத்த வீடுகளையுமே சண்முகவேல் வரைஞ்சிருக்க இந்த மொத்த அந்த இமேஜ் ரொம்ப சூப்பராக கேப்சராக இருக்குது. ஒரு ஒத்த என்ன வடத்தில் என்ன லைக் தொங்குது. அதுக்கப்புறம் அதுக்கான நிறையா ஜென்ரல் நாலேஜ் இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன் அப்படி இருக்காங்க, ஏன்னா கீழே பாம்பு இருக்கும், முன்னாடி அந்த பாம்பு இருக்கிறதுக்காக இப்படி வீடை கட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, அதுவே கொலை வழக்கமாக மாறி அந்த ப்ராக்டிஸ்னால தான் இப்போவும் இந்த வீடுகள் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான நிறையா ஒரு லாஜிக்கல், ஒரு உலகியல் ப்ராக்டிக்கல் அண்ட் லாஜிக்கல் நாலேஜ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு இந்த சாப்டரில். ஏன் அந்த குலம் வந்து இப்படி வீடு அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அதாவது உள்ள நடுவில் பின்னாடி ஒரு லைன் வருது, அவங்க தூங்கும் பொழுதும் அந்த அந்த ஊஞ்சல் அசைறது, அந்த வீடு அசையாமல், அந்த அசைவு இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது போல் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தன் சொல்லுவான். யார் சொல்லுவான்னு தெரியல. அது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலாக. ரைட். ஸோ இது எப்படின்னா, அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்கிறவங்க எப்போவுமே அந்த ரயில் சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் தூக்கம் வரும் அப்படின்வாங்கல்ல. ஏன்னா அவங்களுக்கு அப்படியே அது பழகிருக்கும். அதே நேரத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டில் வசிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கத்தி பேசுவாங்க. நிறைய பேர் வந்து கத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி நான் ரெண்டு மூணு பேர் பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து அந்த ரயில் சத்தத்தை மீறி அவங்களுடைய வாய்ஸ் வந்து விடணும். ஸோ அவங்களுக்கு ஜென்ரலாகவே you know like ஒரு புழ பொ புழங்கடம், அந்த அவங்க எங்கே வசிக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான சில you know உடலும் மனசும் அதுக்கேற்ற மாதிரி பழகிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல இந்த சாப்டர் இடும்பனோட மொத்த குலமுமே அந்த மாதிரி வீடுகளில் ஒரு ஊஞ்சல் மாதிரி இருக்கிற வீடுகளில் தங்கியே இருக்கிறதுனால மரத்தில் எப்போவுமே ஒரு சின்ன அசைவு இருந்துக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். You know like also like எனக்கு அந்த இமேஜ், ஊஞ்சல் அசைஞ்சிக்கிட்டே இருக்கிற அந்த வீட்டோட இமேஜ் எனக்கு எதோட கம்பேர் ஆச்சுன்னா, இப்போ எகெயின் நான் ஒரு ஃபோர்ஸ்டு அசோசியேஷன் சொல்லலாம். நான் அந்த சாட்டிக்குடிங்கிற ஒரு கிராமத்துக்கு போனப்போ ஒரு அம்பாள் இருந்தாங்க, வேதநாயகி அம்பாள், அந்த அம்பாள் பேர். அதுக்கப்புறம் வேதபுரீஸ்வரர் அப்படிங்கிற லிங்கம். அந்த லிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விளக்கு, செவுத்துலேருந்து கட்டி தொங்க விடப்பட்ட அந்த விளக்கு வந்து ஒரு சின்ன மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். It was it is stand ஸ்டில்லாக நிற்கவே நிற்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா காற்று உள்ளே இல்லவும் இல்லை, ஆனால் சின்ன மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த விளக்கில். அந்த மாதிரியான ஒரு சின்ன மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும் போல் இடும்பனுடைய குல மக்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி ஒரு இடத்துல சொல்லப்படுது. காற்றில் மெல்ல ஆடியபடி நின்றிருந்த குடில்களின் உள்ளே குழந்தைகள் அமர்ந்திருப்பதை காண முடிந்தது. ஒரு குடிலை வேகமாக ஆட்டி அதிலிருந்து ஒரு சிறுவன் இன்னொரு குடிலுக்கு தாவிச் சென்றான். அருகே நெருங்கிய போதுதான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தொங்கும் குடில்கள் இருப்பதை அர்ஜுனன் அறிந்தான். எங்கும் எந்த படைக்கலமும் கண்ணுக்கு தெரியவில்லை மூத்தவரே என்றான் அர்ஜுனன். இங்கே இவர்களுக்கு எதிரிகளே இல்லை. வழி தவறி வருபவர்களை உடனே கொன்று விடுவார்கள். இவர்களை பற்றி அச்சமூட்டும் புராணங்களே இவர்களுக்கு அரணாக உள்ளன என்றான் வீமன். இது அந்த ஊஞ்சலை பற்றி தான் நம்ம நிறைய பேசிட்டோம்னு நினைக்கிறேன். இடும்பி நரியின் ஊளை போன்ற ஓர் ஒலியை எழுப்பினாள். அதை கேட்டதும் அத்தனை குடில்களில் இருந்தும் குழந்தைகள் எட்டி பார்த்தன. மரக்கிளைகளில் இரைச்செறிவுகளுக்குள் இருந்த நீரிலிருந்து மீன்கள் விழுவது போல மனிதர்கள் வந்து கொண்டே இருந்தனர். இந்த ஒரு சின்ன அனலாஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு சின்ன உவமை அழகாக இருந்தது. மரை மரக்கிளைகளின் இலைச்செறிவுகளுக்குள் இருந்து நீரிலிருந்து மீன்கள் விழுவது போல மனிதர்கள் வந்து கொண்டே இருந்தனர் அப்படிங்கிற அந்த ஒரு லைனு. நாலைந்து முதியவர்கள் நீர்த்துளி உதிர்வது போல் மண்ணில் குதித்து நிமிர்ந்து நின்றனர். இந்த ஒரு அழகான அனாலஜி போன சாப்டரில் யூஸ் பண்ணப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இடும்பியோட மூமெண்ட், அதாவது மரத்துலேருந்து கீழே குதிக்கிறது வந்து ஒரு இலை உதிர்வது போல, ஒரு நீர்த்துளி உதிர்வது போல மண்ணில் குதித்து நிமிர்ந்து நின்ற. அது ஆக்சுவலாக போன சாப்டரில் வந்து ஒரு இலை சருகு வந்து உதிர்வது போல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கைண்ட் ஆஃப் லைக் ஒரு ரிப்பீட்டட் அனலாஜிஸ் வந்துக்கிட்டே இருக்குது இவங்களை பற்றி சொல்லும் பொழுது.
அந்த குடில்களின் நடுவே இருந்த வட்ட வடிவமான புல்வெளியில் அவர்கள் அமர வைக்கப்பட்டனர். அங்கே மண்ணுக்கு அடியில் பெரிய பாறை இருப்பதனால்தான் மரங்கள் முளைக்கவில்லை என்று பீமன் எண்ணினான். அதான் இந்த லைன் படிக்கிறப்ப என்ன தோணுச்சுன்னா, அடுத்து பீமன் இடும்பன்கிற ஒரு மிகப்பெரிய அந்த காட்டு அரசன் கிட்ட, அந்த குளத்தோட அரசன் கிட்ட, அதாவது இடும்பியோட தமையன் கிட்ட சண்டை போடணும். உயிரோட இருப்போமா என்னன்னே தெரில, சுற்றி இருக்கிறவங்களா உயிரோட இருப்பாங்களா என்னன்னு தெரில. ஆனால் இவனோட மைண்ட், இவனோட சிந்தனை எங்கே போகுது பாருங்களேன். அதாவது மிகப்பெரிய பாறைகள் மேலே இருக்கிறதுனால அங்கே மரங்கள் முளைக்கவில்லை என்று பீமன் எண்ணிக்கொண்டிருந்தான் அப்படிங்கிற மாதிரி வருது. He doesn't even care about the next step or like you know நாமளாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் நடக்க போதுன்னா அதை பற்றியே ஒரு பதட்டமோ ஆன்சைட்டியும் இருந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல நான் ரெண்டு விதமாக இதை பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒன்று பயங்கர கிரிட்டிசிசமும் பார்க்கலாம். ஒரு கேரக்டர் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு செயலுக்கு முன்னாடி ஒரு தன்னோட உயிரே போகக்கூடிய சான்ஸ் இருக்கிற, அதாவது எல்லாருமே சுற்றி சொல்கிறாங்க தருமனை வெல்ல, தருமனும் அர்ஜுன் எல்லாருமே சொல்கிறாங்க பீமனை போய் வெல்ல முடியுமா, பீமனை போய் வெல்ல முடியுமா அப்படின்னு சொன்னாலும் அங்கே இருக்கிற ஒரு டைட்டான ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனை தானும் மாட்டிக்கிட்டு தன்னை சுற்றி இருக்கிறவங்க ஃபேமிலியும் மாட்டிகிட்டு இருக்கிறப்போ ஒரு மனுஷனால், ரைட், பீமன் என்னதான் மிகப்பெரிய பராக்கிரசாலி, எனக்கு ஆஜானுபாகுவான ஒரு மிகப்பெரிய திறமைசாலியாக இருந்தாலும் ஒரு மனிதனுக்குண்டான உணர்வுகள் எப்படி இருக்கும், அடுத்து என்ன, அவன் எப்படி இருப்பான், அவனோட எப்படி சண்டை போடலாம், என்ன வியூகம், அவன் ஒரு அமைதியாக தனக்குள்ளே நிறையா என்னோட தனக்குள்ளே பேசிகிட்டு இருந்திருப்பான், நிறைய வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணிட்டு இருப்பான், ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு அச்சம் இருக்கும், சின்ன தவிப்பு இருக்கும், அந்த மாதிரி தானே இருக்கும். ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை. அவன் பாறை இருக்குது, பாறைக்கு மேலே எப்படி வந்து மழை மரம் முளைக்கலை, அந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப ஒரு உலகில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை தான் வந்து லாஜிக்கலாக திங்க் பண்ணிகிட்டு இருக்கான். இங்கே இவர்கள் சமையலறை எதையும் வைத்திருப்பதாக தெரியவில்லை இறைவனே, நீ தோற்றால் நம்மை பச்சையாகவே உண்பார்கள், பச்சையாகவா உண்பார்கள் என்றான் தருமன். ஸோ தருமன் வந்து அதான் ஆக்சுவலாக அவங்க, ஆனால் நடுவில் ஒரு சில இடங்களில் இதை சொல்கிறாரு J, it's not like completely you know like far away from that பதட்டம், you know all those things. நடு நடுவில் இவங்க இளைப்பாறலா இளைப்பாறலுக்காக இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயங்களை கூட பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல சொல்கிறாரு. குந்தி மட்டும்தான் ரொம்ப சீரியஸாக இருக்கா, டேய் பார்த்து பேசுங்கடா, ரொம்ப ஓவராக காமெடி பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான மாதிரியா இருக்கா. அவளுக்குள்ளே தான் அந்த பதட்டம் இருக்குது, ஏன்னோ லைக் தன்னுடைய பையன் வந்து என்ன ஆக போகிறானோ அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஒரு மொமெண்ட்டை லைட்டாக்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி தர்மன். இந்த சாப்டரில் ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னென்னா, தர்மன் ஒரு இடத்துல, எனக்கு அந்த காமெடிலாம் கூட okay, Dharman on the way, ஆக்சுவலாக இப்போ நான் படிக்கிறது வந்து அவங்க வந்து உட்காந்துட்டாங்க, அடுத்தது இடும்பனை உடனே பார்க்க போகிறாங்க. ஆனால் ஆன் the வே வர்றப்போ அந்த லைன் நான் நோட் பண்ணல, பட் தர்மன் ஒரு இடத்துல விழுந்து விழுந்து சிரிக்கிறான், கண்களில் தண்ணி வர அளவுக்கு சிரிக்கிறான். பீமன் ஏதோ சொல்கிறான், தர்மன் ஏதோ சொல்கிறான், ஒரு சின்ன ஒரு காமிக்கல் மூமெண்ட் இருந்துக்கிட்டு, ஒரு ஃபன்னி மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கு அவங்களோட கான்வர்சேஷனில். எனக்கு அந்த ஃபன்னி மூமெண்ட் வந்து ஃபன்னியாக இல்லை, பட் ஆனால் தர்மன் சிரிக்கிறப்போ குந்தி வந்து அப்சர்வ் பண்ணி சொல்கிறா, நீ இவ்வளோ சிரித்து நான் பார்த்ததில்ல, காட்டு நம்மளை எல்லாரையும் மாத்திருச்சு அப்படிங்கிறா. எனக்கு அந்த மூமெண்ட் தான் முக்கியம், ரைட்? தருமன் அவ்வளோ விழுந்து விழுந்து சிரிக்கிறதாகட்டும், எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாமல், சிட்டியில் இருக்கிற அந்த நாகரிக பூச்சி எதுவும் இல்லாமல் தன்னை ரொம்ப வெளிப்படுத்தி ரொம்ப ஃபன்னியாகவே பேசிகிட்டு இருக்கான். அந்த ஒரு மொமெண்டம் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா லைக் பீமா நீ செத்தா கூட உன்னை வந்து என்ன நம்மளை எல்லாரையும் பச்சையாக சாப்பிட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த மொமெண்ட் வந்து லைட் ஆக்கிறதுக்காகவும் அந்த கான்வர்சேஷன் வருது. தருமனுக்கு எஸ்பெஷலாக தன்னுடைய எல்லா கட்டுப்பாடுகளும் இழந்து அவன் வந்து ஒரு முழுக்க முழுக்க காடு வந்து அவனை முழுக்க மாற்றி இப்படி ஒரு ரொம்ப லைட்டாக ஆக்கியிருக்கான் அவனை அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலி கரெக்ட். வந்து பீமன் வந்து தருமன் வந்து கிண்டல் பண்ணுவான். நகையில் அது சிரிப்பில் வந்து ஐந்து வகை சிரிப்பு உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான கிண்டல் பண்ணுவான். அதுக்கு தான் தருமன் விழுந்து விழுந்து சிரிப்பான் அந்த வேலை. ஸோ யா எனக்கு அந்த அந்த மூமெண்ட் தான் பிடிச்சது. குந்தி அப்சர்வ் பண்ணி சொன்னது, ஏன்னா தருமன் இவ்வளோ சிரிச்சு நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்கிறேன். அதுதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் லிட்ரேச்சர், ரைட்? ஸோ அந்த ஒரு சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் வந்து பியூட்டிஃபுல்லாக கேப்சர் ஆகுது இந்த சாப்டரில். நாம் வாழும் இக்காட்டை போல பல நூறு காடுகள் இந்த கங்கை சமவெளி கங்கை சம சமவெளி எங்கும் இருந்தன. அவை அனைத்திலும் நம்மை போன்ற தொல்குடிகள் வாழ்ந்தனர். காடுகள் அனைத்தும் இன்று அழிந்த ஊர்களாக நகரங்களாக ஆகிவிட்டன. அங்கே கோட்டைகளும் துறைகளும் சந்தைகளும் வந்துவிட்டன. அங்கெல்லாம் பல வண்ணங்களை உடலில் தாங்கிய மக்கள் வந்து மொய்த்து நிறைந்து விட்டார்கள். அழுகிய ஊனில் புழுக்கள் போல அவ்வூர்களில் அவர்கள் நெறிபடுகிறார்கள். அங்கு வாழ்ந்த மக்கள் துரத்தப்பட்ட மலைகள் மேல் ஏறிச் சென்று மறைந்தார்கள். எஞ்சியவர்கள் அவ்வூர்களில் அடிமைகளாக வாழ்கிறார்கள். ஒரு என்க்ரோச்மெண்ட். ஸோ இந்த ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி அதான் அந்த காலத்துலேருந்து இந்த மாதிரியான ஒரு city versus forest or city versus ஒரு village mind set or you know பேசிக்கலாக ஆக்கிரமிக்கிறது. இந்த சிட்டி மக்கள் தங்களோட அதிகாரம், தங்களுடைய பூச்சு கலந்த பேச்சு, you know like தங்களுடைய வசியம் மருந்து கலந்த பேச்சு எல்லாத்தையும் வச்சு இந்த மாதிரியான ஏரியாவை ஆக்குபை பண்ணுற, டெரிட்டரி ஆக்குபை பண்ணுறதுல ரொம்ப குறியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த கான்செப்ட்டு எவ்வளோ டேட்டிங் பேக் டு மகாபாரத காலம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், ரைட்? எனக்கு அந்த இடத்துல அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. It is not like something new. Actually இது இப்போ இந்த லைனை படிக்கிறப்ப தான் எனக்கு ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் கூட எனக்கு ஞாபகம் வந்தது ஆக்சுவலாக. So you know like the film you know like talks about the same thing, right? So it's not like something new, like it's like dating back to like Mahabharatam காலம் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் துணுக்குறலாக கூட இருந்தது. ஓ my God, இது காலங்காலமாக யுக யுகமாக நடந்துட்டு வர விஷயம் போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு முதியவர், வண்ண மக்கள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். அவர்களிடம் எந்த நெறியும் பேணப்பட வேண்டியதில்லை. அவர்களை மறைந்திருந்து கொல்லலாம். நஞ்சூட்டியும் நீரிலும் நெருப்பிலும் தள்ளியும் அழிக்கலாம். அவர்களை நாம் பார்த்த கணம் முதல் எத்தனை விரைவாக அழிக்கிறோமோ அத்தனை நன்று. மூதாதையர் நெறி அதுவே என்றார். அவங்களுடைய குலமுறைப்படி எந்த ஒரு மனுஷனை பார்த்தாலும் அவன் சூப்பராக சொல்கிறான். ஆக்சுவலாக நான் அவன் பார், அவன் பார் பீமனை பார், பட்டையை விரித்து எடுத்த மாதிரி அந்த கலரில் இருக்கான். நாம நம்மளை பார், நம்மளோட பாறையோட நிறம் அவ்வளோ கருப்பாக இருக்கும். ஏன்னோ லைக் ஸோ இது எப்படின்னா ரொம்ப முன்னாடி யாரோ சொல்லியிருக்காங்க, இல்லை நான் படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு குளத்துல ஒரு you know ஒரு ஒரு கிளானோடைய விதிப்படி ரொம்ப அழகான, ரொம்ப வசியமிக்க, இல்லை ரொம்ப நிறையா பொருட்செல்வங்கள்லாம் பார்த்த உடனே அதை எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்களுடைய குல தெய்வத்துக்கு முன்னாடி வச்சுருவாங்க. எனக்கு இது வேண்டாம், நீயே வச்சுக்கோ, இது என்னை வந்து வசியம் பண்ணும் போது, இது என்னை வந்து ஆட்டி படைக்க போகுது, என்னுடைய முழு சுதந்திரமும் இதனால் பறி போக போகுது, அதனால் இந்த செல்வம் எனக்கு வேணாம், இவ்வளோ அழகான விஷயங்கள் வேணாம், எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடு கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு இது நிறையா இடங்கள்ல நிறைய குலங்களில் ஃபாலோ பண்ணுற ஒரு ஜென்ரல் ரூல் மாதிரி, ஒரு எத்திக்கல் வேல்யூஸ் மாதிரி you know நிறைய இடங்கள்ல நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். You know like அந்த மாதிரி நிறையா you know like இருக்குன்னு தான் நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த நகரத்துலேருந்து வந்தவங்க எவனாக இருந்தாலும் போட்டு தள்ளணும் அப்படிங்கிறது தான். வண்ண மக்கள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும், எந்த நிதியும் பேணப்பட வேண்டியதில்லை, எத்தனை விரைவாக அழிக்கிறோமோ அத்தனை நன்று அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு வைரஸ் உள்ளுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி தான் அவங்களுக்கு, ரைட்? அதனால தான் அப்படி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். அட ஐயோ சார்ஜ் இல்லை, ஓகே டக்குன்னு முடிப்போம். பீமன் உறக்க விலகு, உன் தமையனின் அச்சத்தை நான் புரிந்து கொள்கிறேன் என்றான். ஸோ கடைசியில் எல்லாரும் சேர்ந்து எதிர்பார்த்த மாதிரி அந்த குளம் முழுக்க இருக்கிற ஆண்கள் எல்லாருமே அவங்கள அழிச்சே ஆகணும்னு ஒட்டு மொத்தமாக நிற்கிறதாகட்டும், அங்கே இருக்கிற சில முதிய பெண்கள் வந்து முதிய காட்டு பெண்கள் இல்லை எப்படி இருந்தாலும் இடும்பி அவனை கணவனாக ஏற்றுக்கிட்டாளே அப்படிங்கிற மாதிரி அவளுடைய interest and wish also important அப்படின்னு சொல்கிறதாகட்டும், சின்ன ஆண் வர்சஸ் பெண் இல்லை ஆண் மென்டாலிட்டி வர்சஸ் பெண் மென்டாலிட்டி அங்கேயும் வருது. பெண்களுடைய காட்டு பெண்களாக இருந்தாலும் எவ்வளோதான் வந்து ஃபார் அவே ஃப்ரம் சிட்டியாக இருந்தாலும் பெண்களுக்கே உண்டான அந்த கரிசன மனசு, அந்த கருணை மனசு அங்கேயும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், இல்லை ஆண்களுக்கே இருக்கிற ஒரு கிளீஷேடான ரொம்ப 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 செக்யூர்டாக இருக்கணும், நாம தான் இதை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு முரட்டுத்தனமான குணமாகட்டும், அது நிறைய விஷயங்கள் நம்ம கிளீஷே கிளீஷே கிளீஷேன்னு சொல்கிறோம். பட் இந்த சாப்டர்லேருந்து நான் கற்றுக்கிட்ட இல்லை நான் வந்து ரொம்ப ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம், nothing is cliche, nothing is stereotypical, right? அது இதுதான், இது அதுதான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஆக்சுவலாக. There are lot of things like we call just like என்ன ரொம்ப கிளிஷேவாக இருக்குது, ரொம்ப அறத பழசாக இருக்குது. அவ்வளோ அறத பழசான விஷயங்கள் தான் சில மென்டாலிட்டி, சில உணர்வுகள், சில you know mind set எல்லாமே நான் அப்படி நான் பார்க்குறேன். ப்ளஸ் இந்த பீமன் இங்கே சொல்கிற இடங்கள்லேருந்து தான் எனக்கு ரொம்ப ரொம்ப you know like திரும்ப திரும்ப இந்த சாப்டரில் சொல்லப்படுறது என்னென்னா, இடும்பன் சொல்கிறான் ஒரு இடத்துல, சிட்டி ஆட்கள்லாம் நம்மளை வந்து பேசி பேசி மயக்குவாங்க, அப்படி பேசி பேசி மயக்கி தான் நம்மளோட இடத்த காலி பண்ண வச்சு நம்மளே அடிமையாக்கி நம்மளை ஓட ஓட விரட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். கடைசியில் பீமன் ரொம்ப தமிழ் சினிமாவில் வர கிளீஷேடான இந்த இடத்துல தான் நான் கிளீஷே வந்து பயன்படுத்த நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கிளீஷான விஷயம், ஆனால் இந்த இடத்துல அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயமா கூட நான் பார்க்குறேன். அதாவது வேணும்னே விலகு, உன் தமையனின் அச்சத்தை நான் புரிஞ்சுக்கலாம், அவனுக்கு என் கூட பயம், அதனால தான் எல்லோரும் சேர்ந்து எங்களை வந்து போட்டு தள்ளுறீங்க, முடிஞ்சால் வந்து வந்து பார்க்கட்டுமே, அவனுக்கு அச்சமாக இருக்குது, அதனால தான் பயந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற விஷயங்கள்லாம் தெரில. இது வந்து எவ்வளோ தான் இது வந்து என்னோட லைக் கிளீஷேவாக நம்மளுக்கு தோணினாலும் இந்த மாதிரியான ஒரு எதிர் எதிர் அணிகளில் இருக்கிற பொழுது ரொம்ப கிளிஷேடான இந்த ஒரு சென்டென்ஸை சொல்லும் பொழுது எவ்ரி ஒன் கெட்ஸ் ட்ரிகர்டுங்கிறது தான் முக்கியம். ஆனால் தான் சொல்கிறேன், எவ்வளோ தான் கிளீஷேவாக இருந்தாலும் உணர்வுகளை மாற்ற முடியாது. It is just that like out சைட்லேருந்து பார்க்கும்பொழுது நம்மளுக்கு ரொம்ப கிளீஷேவான சொன்னது நிறைய விஷயங்கள் தெரியும். பட் the உணர்வுகள் is not going to you know like override that you know. So அந்த இடத்துல இடும்பன், எஸ்பெஷலி இடும்பன் மாதிரியான ஒரு ஆள். ஏன்னா அவனுக்கு நல்லாவே தெரியுது இந்த மாதிரியான பேச்சுகள்னால மயங்கக்கூடிய ஆட்கள் தான் நாம. அண்ட் சிட்டி மக்கள் ரொம்ப அழகாக பேசி மயக்கக்கூடிய ஆட்கள் தான். அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் பீமன் இந்த மாதிரின்னு சொல்லியிருப்பாங்கிறது இன்னொரு தியரி. கண்டிப்பாக அப்படி தான் சொல்லியிருப்பான். இடும்பன் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் தான் பீமன் ரொம்ப ரொம்ப டாக்டிக்கலாக ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை த்ரோ பண்ணுறான். உன் தமிழின் அச்சத்தை நான் புரிந்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும். ஸோ யா ஸோ அடுத்த சாப்டர் எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். அதான் நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலுலாம் சேர்த்து தான் சொல்லியிருக்கணும்னு நினச்சேன். பட் ஸ்டில் you know ஐம்பத்தி நாலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தனிப்போர் நடக்கும்னு நினைக்கிறேன். அது படிக்கவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.